தளபதி விஜய் இப்பொழுது சினிமாவை காட்டிலும் அரசியலில் தான் அதிக ஆர்வம் செலுத்தி வருகிறார். ஏனென்றால் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் விஜய் போட்டி போட உள்ள நிலையில் முழு அரசியல்வாதியாக செயல்படவிருக்கிறார். அதன்படி 2026ஆம் ஆண்டு விஜயின் தமிழக வெற்றி கழகம் போட்டியிட இருக்கிறது. இந்த சூழலில் விஜயுடன் சீமானோ அல்லது சீமானுடன் விஜயோ கூட்டணி வைத்தால் கண்டிப்பாக வெற்றி உறுதி என்று தற்பொழுதிலிருந்தே பலரும் தங்களது கருத்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அதாவது நாம் தமிழர் கட்சியை நடத்தி வரும் seemaN ஜாதியை விரும்பாதவர், தனது கொள்கைக்காக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அதே போல விஜயும் ஜாதியை விரும்ப மாட்டார். ஏனென்றால் பலதரப்பட்ட மக்கள்தான் விஜயின் ரசிகர்களாக இருக்கின்றார்கள். இதில் ஜாதி அரசியல் என்று ஒன்று இருக்கவே இருக்காது. அதோடு விஜயின் அம்மா மற்றும் அப்பா என இருவருமே வேறு மதத்தை சேர்ந்தவர்கள். அவரது மனைவி சங்கீதா ஈழத்தமிழினத்தைச் சேர்ந்தவர். அதனால் விஜயின் கொள்கையும் வேறாகத்தான் இருக்கும். மேலும் விஜய் சினிமாவிலேயே நிறைய சம்பாதித்து விட்டார். அவர் அரசியலுக்கு வந்துதான் சம்பாதிக்க வேண்டும் என்ற எண்ணமும் அவரிடம் இருக்காது. கண்டிப்பாக விஜய் மற்றும் seemaN கூட்டணி வைத்தால் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இவர்களது அரசியலில் ஊழல் இருக்காது. கண்டிப்பாக ஓட்டுக்கு ஒரு ரூபாய் கூட காசு தர மாட்டார்கள். மேலும் சீமானின் சாதி மதம் கடந்த அரசியலில் விஜயும் இணைந்து கொண்டால் வெற்றி 100% உறுதி என்று பிரபலங்கள் தங்களது கருத்துக்களையும் தெரிவித்து வருகின்றன.